இதுவரை கண்டது தமிழ் எழுத்துக்களில் இருந்துதான் இந்தி எழுத்துக்கள் வந்தன என்று சான்றுகள் பல உள்ளன. அதைத் தொடர்ந்து தமிழ் எழுத்துக்களில் பெரும்பாலும் நிறைய நிறைய எழுத்து வடிவங்கள் உள்ளன. அவற்றில் என்னென்ன என்று பார்த்தால் அலகெழுத்து, கீழலகெழுத்து, நடுவலகெழுத்து, மேலலகெழுத்து, கூட்டெழுத்து. கூட்டெழுத்து பற்றி ஏற்கனவே சிறு விளக்கம் இருக்கிறது. குறிப்பெழுத்து, நீட்டல். இதன் எழுத்துக்களில் மட்டும் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு எழுத்து வடிவங்கள் உள்ளன. இவை எழுத்துக்கள். எண்கள் என்று தனிப்பட்ட முறையில் எழுத்துக்கள் உள்ளன. அதைத் தொடர்ந்து அளவு முறைகள் என்ற அடிப்படையிலும் எழுத்துக்கள் உள்ளன. எண்களிலும் சில வித்தியாசங்கள் கீழ் கீழ்ப்பிரிவுகள் உள்ளன. அளவு முறைகளிலும் இன்னும் கீழ்ப்பிரிவுகள் உள்ளன. அளவு முறைகள் என்றால் நீட்டல், முகத்தளவு, நிறுத்தளவு என்று இன்னும் உள்ளன.